Vanya நான்காவது பகுதிக்கு நேராக நாம் கடந்து போகலாம். வன்யானுடைய அண்ணன் இருக்கார் இல்லையா, சிம்யான். அவருக்கு வந்து தன்னுடைய தம்பியும் தன்னுடைய குடும்பமும் ஆண்டவராகிய இயேசுவை நம்புகிறவர்களாய் அவரை ஆராதிக்கிறவர்களாய் இருப்பது கொஞ்சம் கூட பிடிக்கல. காரணம், சிமியான் ரஷ்யாவினுடைய இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் ஆவார். ஸோ ரஷ்யானுடைய கொள்கை என்ன? கடவுள் இல்லை, அது இயேசுவோ அல்லாவோ அல்லது இந்து தெய்வங்களோ அல்லது புத்த மத கடவுளோ, அதாவது உலகத்தில் இருக்கிற எந்த கடவுளாக இருந்தாலும் அங்கே ரஷ்யாவிலே அவைகளை கடவுளாக ஏற்றுக்கொள்வது இல்லை. அது ஒரு கம்யூனிச தேசம். உலகத்திலே கடவுள் இல்லை என்று வைராக்கியமாக கொக்கரித்த ஒரு நாடு தான் ரஷ்யா. ஸோ இந்த தேசத்தினுடைய வீரனான சிம்யான், வன்யானுடைய அண்ணனுக்கு வந்து தன்னுடைய குடும்பம் கிறிஸ்தவ குடும்பமாக இருப்பதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அதுலேயும் தன் தம்பி இயேசுவை மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த பேசுகிற அந்த ஆர்வமான வார்த்தைகள் கொஞ்சமும் பிடிக்காது. ஏன்னா எப்போ பார் வன்யா வந்து யார்கிட்ட பேசினாலும் ஆண்டவரை பற்றி பேசுகிறது, யார்கிட்டையும் ஆண்டவரை பற்றி சொல்கிறது, அவரை நம்புங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸோ இது மாதிரி, அதாவது காஸ்பல் யாருக்கிட்ட போனாலும் வன்யா வந்து இயேசுவை பற்றி பேசிடுறாப்புல. இது வன் இது வந்து சிம்யானுக்கு மிகுந்த கோபத்தை கொண்டு வரும். அந்த நாட்டில் வந்து கடவுளை பற்றி பேசவே கூடாது, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா கடவுளை பற்றி பேசக்கூடாது. அப்படிப்பட்ட நாட்டில் வாழும்போது இந்த வன்யானுடைய பேச்சு வந்து பின் நாட்களில் நம்முடைய குடும்பத்திற்கு பாதகமாக வந்துவிடுமோ என்ற ஒரு விதமான பயமும் வன்யானுடைய அண்ணன் சிம்யானுக்கு இருந்தது. அதனால தான் என்ன பண்ணுறாரு, எப்போ பார் வன்யாவை வந்து அம்மா அப்பாவை கண்டிக்க முடியாது, ஆனால் வன்யாவை கண்டிக்கலாம் தம்பிங்கிற முறையில். அதே நேரத்தில் வன்யா வந்து அம்மா அப்பாவோட ரொம்ப ஃபாஸ்ட்டு ஆண்டவர் மேலே அன்பாக இருப்பதில், விசுவாசிக்கிறதில், ஆண்டவரை பற்றி அறிவிப்பதில் ரொம்ப ஃபாஸ்ட்டு. அதனால் வன்யா மேலே கொஞ்சம் கோபம் அதிகமாகவே சிம்யானுக்கு இருக்கும்.
ஓ ஆண்டவரை அவர் வெறுக்கிறதுக்காக, அதாவது வன்யா தான் தம்பி வன்யா ஆண்டவரை வெறுக்கணுன்றதுக்காக அன்பாக பேசி பார்த்துட்டாப்புல, டேய் இதெல்லாம் விட்டுடுறான்னு கேட்கல. கோபமாக பேசி பார்த்தாப்புல, அப்போவும் வன்யா கேட்குற மாதிரியே இல்லை. கிண்டல் பண்ணி பார்த்தாப்புல, அந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ள அடிக்கடி கிண்டல்லாம் பண்ணிப்பாங்க தெரியுமா? நீங்கள் பார்த்துருக்கலாம், வெளியில் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளேயோ கூட பார்த்துருக்கலாம். இந்த அண்ணன் தம்பிங்க பார்த்தா எப்போ பார் ஒருத்தன் ஒருத்தன் கிண்டல் பண்ணிக்கின்னு ஏதாவது ஒன்று சொல்லின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தது. வெறுப்பேற்றி பார்க்குறான் அண்ணன் சிம்மியான் வந்து வன்னியா என்னடா கடவுள் கடவுள் அப்படி இப்படின்னு என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி பார்க்குறாரு. ஆனால் ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தின் நிமித்தம், வைராக்கியமாக இருந்தது நிமித்தம், சிம்மியான் சொல்கிற எந்த ஒன்றைக்கும் வன்யா வந்து அசைகிற மாதிரியே இல்லை. காரணம், ஆண்டவர் மேலே அவ்வளவு நம்பிக்கையும் அன்பும் விசுவாசமும் வைத்திருந்தார் வன்யா. ஸோ இனிமேல் இவனை திருத்த முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது கோபப்பட்ட சிம்மியான், சரிடா நாளைக்கு காலையில் நீ இராணுவத்தில் சேரப்போகிற, இங்கே பேசுகிற மாதிரியே நீ அங்கேயும் பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கண்டிப்பாக நீ வீட்டை விட்டு போகிற நீ திரும்ப வரமாட்ட. ஸோ இங்கே பேசுகிற மாதிரி அங்கே பேசாத, உன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசுகிற மாதிரி அங்கே பேசாத. ஸோ உன்னுடைய நம்பிக்கை உன் பக்தியெல்லாம் உன் மனசோட வச்சுக்கோ, அதுதான் நல்லது. உன் நல்லதுக்கு சொல்கிறேன். நாளைக்கு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இப்போவே சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லி கோபமாக உள்ளறைக்கு போனாப்புல, தன்னுடைய பாய் தலைகாணிலாம் எடுத்துகிட்டு படுக்கலான்ட்டு. இதை தூரத்திலிருந்து பார்த்த வன்யானுடைய அப்பாவுக்கு சிம்மியான் சொன்னது ஒரு விதத்தில் நியாயமானதாக இருந்தாலும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தாப்புல, என்ன பேசலாம் பேசாமல் இருக்கலாம் அப்படின்னு ரெண்டு எண்ணம். அமைதியாகவே இருந்துடலாம், எதுவும் பேச வேணானும் ஒரு எண்ணம், இல்லை சிம்மியான் பேசுனதை கேட்டு தம்பி பயந்துட்டுருப்பானோ வன்யா பயந்துட்டுருப்பானோங்கிற ஒரு ஆதங்கமும் நம்முடைய வன்யானுடைய அப்பா வேசிலிக்கு வந்தது. ஸோ அவர் அங்கேருந்து தம்முடைய மகன்கிட்ட வந்தார், வன்யா கிட்ட வந்து, தம்பி அண்ணா இப்படிலாம் சொல்கிறான்னு பயப்படுறியா? <laughs> இல்லைப்பா, நான் பயப்படலப்பா. என் அண்ணனை பற்றி எனக்கு தெரியும், என்னை ரட்சித்து இது வரைக்கும் என்னை பாதுகாக்கிற என் ஆண்டவரை பற்றி எனக்கு தெரியும்ப்பா. அண்ணன் சொல்கிறத கேட்டெல்லாம் நான் பயப்படலப்பா அப்படின்னு தன்னுடைய அப்பா கிட்ட வன்னியா சொன்னார். இது சமையல் அறையிலேருந்து கேட்டுட்டு இருந்த வன்னியானுடைய அம்மா யோவனா சமைச்சு எல்லாம் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக வந்து அவங்களும் வன்னியா பக்கத்தில் உட்காந்தாங்க. ஏன்னா பொழுது விடிஞ்சால் தன்னுடைய மகன் வன்யா இராணுவத்தில் சேரணும். ரஷ்யாவுடைய சட்டத்தில் என்ன அப்படின்னா, பதினெட்டு வயது நிரம்பின வாலிபர்கள் கட்டாயமாக இராணுவத்திலே சேர்ந்து ஒரு சில காலங்கள் பணியாற்ற வேண்டும். இது கட்டாயமான சட்டம். ஸோ அந்த சட்டத்தின்படி ஏற்கனவே வன்யானுடைய அண்ணன் சிம்யானும் இராணுவத்தில் இருந்துட்டார். இப்போ வன்யா போகணும். ஸோ பொழுது விடிஞ்சால் அவர் இராணுவத்தில் போய் சேரணும். அதனால் கடைசி இரவு அந்த குடும்பத்தில் அப்பா அம்மா கூட இருக்கிறதுனால அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வன்யா கிட்ட வந்து உட்கார்ந்தாங்க. இராணுவத்துக்கு போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் சிம்யான் வந்து கடைசியாக சொல்லிட்டு போன அந்த வார்த்தைகள் அந்த வன்யானுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே மிகுந்த சங்கடத்தை கொடுத்தது. இந்த சங்கடத்திலே தன்னுடைய மகன் வன்யா எந்த மனநிலையில் இருக்கிறான் என்பதும் கொஞ்சம் யோசிக்க தோணுச்சு. அப்போ வன்யானுடைய அப்பா மறுபடியும், கர்த்தருடைய சித்தம் என்ன அப்படின்னு உனக்கு தோணுதோ அதை செய்ப்பா. கர்த்தருடைய சித்தம் என்னவோ அதுதான் நீ செய்வேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ நல்லா ஜெபம் பண்ணி ஆண்டவர் வந்து உன்னை கொண்டு எப்படி நீ வாழணும்னு விரும்புகிறாரோ அந்த வாழ்க்கையை மட்டும் நீ வாழு. ஒருவேளை நீ இராணுவத்துக்கு போய் அங்கே உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா என்று தழுதழுத்த குரலில் பேசிய வன்யாவின் தந்தை கன நிமிடம் அமைதியாக இருந்தார். இதை பார்த்த வன்யா அம்மா வன்யாவை தன்னுடைய அணைத்து கொண்டார். அவனுடைய தலையின் மேல் தன்னுடைய கைகளை வைத்து தடவி கொடுத்து, மகன் சோர்ந்து போய்விடக்கூடாது என்ற ஒரு ஏக்கத்தோடு தன் மகனை தன் மடியிலே சாய்த்து கொண்டார் யோவனா. மனம் தளர்ந்து போன வேசிலி வன்யானுடைய அப்பா மறுபடியும் தன் மகனை பார்த்து, ஒருவேளை இராணுவத்திலே ஆண்டவருடைய பிள்ளை நீ என்பதை அறிந்து உனக்கு ஏதாகிலும் பிரச்சனை வந்தால் என்னால் ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ண முடியும் வன்யா என்று சொன்னார். இதை கேட்ட வன்யானுடைய அம்மா யோவனா தன்னுடைய கணவரை மிகுந்த ஆச்சரியத்தோடு பார்த்தார். என்னடா இது, நமக்கு தெரியாமல் இவரால் இராணுவத்தில் பிரச்சனை வந்துன்னா ஒரே ஒரு உதவி செய்ய முடியும்னு சொல்கிறாரு, என்னவா இருக்கும், என்ன அவர் பண்ண முடியும், நமக்கு இது வரைக்கும் அது மாதிரி எதுவும் சொல்லவே சொல்லவே இல்லை இவர் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு தன் கணவர் என்னதான் சொல்ல போகிறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க.
உடனே நம்ம வன்னியானுடைய அப்பா வேசிலி சொன்னார், உனக்கு இராணுவத்தில் ஏதாகிலும் ஒரு பிரச்சனை வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் நீ மாட்டிட்டா கவலைப்படாத, நானும் அம்மாவும் நம்ம ஜபத்துக்கு வரக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து உனக்காக நாங்கள் ஜபம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ஜபம் பண்ணால் நிச்சயம் ஆண்டவர் கேட்பார். பவுலை எப்படி சிறைச்சாலையிலிருந்து ஆண்டவர் விடுவித்தாரோ அதுபோல் உன்னையும் ஆண்டவர் விடுவிப்பார். வன்யா, நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, ஓகேவா என்று அப்பாவும் மகனும் பேசி கொண்டிருந்த போது நடுவில் குறுக்கிட்ட வன்யானுடைய அம்மா, வன்யா, நம்முடைய நாட்டில் அடிமைகளாக தண்டனை பெற்று சிறைச்சாலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவரை ஆராதிச்சதுக்காகவே நிறைய பேர் இன்றைக்கி கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் நம்மளை இன்னும் சுதந்திரம் கொடுத்து நம்மளை சந்தோஷமாக குடும்பமாக இருக்க வை வச்சிருக்கிறார். ஸோ அதனால் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நம்ம இன்றைக்கி அடிமையாக இல்லாமல் இன்றைக்கும் நம்ம சுதந்திரமாக தான் இருக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் இந்த சுதந்திரத்தை நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். ஆண்டவரை பற்றி பலருக்கும் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுடைய தலையை கோதி விட்ட வண்ணமாகவே வன்யானுடைய அம்மா அவனுக்கு சில புத்திகளை சொல்லி கொண்டிருந்தார்கள். இதை கேட்ட உடனே வன்யா சடனாக அம்மானுடைய மடியிலிருந்து எழுந்து, அம்மா முக்கியமான விஷயம், கொஞ்சம் கிட்ட வாங்கலேன் அப்படின்னா. என்னப்பா அப்படின்னாங்க. கிட்ட வாங்கம்மா, உள்ளே இருக்கிற அண்ணனுக்கு காதில் கேட்டுட போகுது, அதனால் கிட்ட வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நாள் இல்லைம்மா நான் ஒரு தரிசனம் கண்டேன். அது என்ன தரிசனம்னா, ஒரு கடற்கரமா, அந்த கடற்கரையினுடைய கரையில் நான் நிற்கிறேன். என் பக்கத்தில் ஒரு தேவதூதன் நிற்கிறாரு. நானும் அவர் நின்றுட்டுருக்குறோம். திடீர்னு கடலில் பயங்கர காற்று, புயல் காற்றுமா, செம்மையாக அடிக்குது, உசு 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 உசுன்னு அடிக்குதுமா. என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா இது காற்று இப்படி அடிக்குது. அங்கே ஒரு கப்பல் வேறு, அந்த கடலில் ஒரு கப்பல் வேறு அப்படியே தள்ளாடுதுமா. எங்களுக்கு அந்த கடற்கரையில் என்னால் நிற்கவே முடியல. ஆனால் என் பக்கத்தில் தேவதூதன் இருந்தார்ல, அவர் என்னை அப்படியே பிடிச்சிக்கிட்டாரு. ஸோ நான் அவரை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறேன். கடலில் அலைல தாறு மாறாக அடிக்குதுமா, எங்களோட ஹைட்டுக்கு வருதுமா அந்த அலை. அப்படி அலை, அந்த அலையில் இருக்கிற தண்ணி சாரல் மாதிரி இல்லை எங்கள் மேலே வந்து விழுந்துச்சுமா. தேவதூதன் என்னை நல்லா பிடிச்சிக்கிட்டாரு. அப்போ அந்த கடலில் வந்து ஒரு கப்பல் இருந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த கப்பல் பயங்கரமாக ஆடிச்சுமா, இங்கேயும் அங்கேயும் தாறுமாறாக ஆடிச்சு. ஐயோ என்னடா அந்த கப்பல் இப்படி ஆடுதே, ஒருவேளை கீழே விழுந்துருமோ, தண்ணியில் முங்கிடுமோ, ஐயோ இதில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நான் பயந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, திடீர்னு பார்த்தா அந்த கப்பல்ல இருந்து நிறைய பேர் கீழே விழ ஆரம்பிச்சிட்டாங்க. கப்பல் மூழ்கலை, ஆனால் அந்த அடிக்கிற காற்றுலேயே கப்பலுக்குள்ளே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வெளியே அப்படியே கீழே கடலில் விழ ஆரம்பிச்சிட்டாங்க, துப்பு துப்பு துப்புன்னு. இதை பார்த்த உடனே எனக்கு மனசே கேட்கலம்மா, பட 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 படன்னு ஆயிடுச்சு. என்னடா இது, இது பயங்கரமாக இருக்கே, ஐயோ இந்த கப்பல் உடஞ்சி எல்லாம் மூழ்கிட்டாங்கன்னு பார்த்தா கப்பல் ஆடுது, ஆனால் அதில் இருக்கிறவங்களாம் கீழே விழுந்துடுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதை பார்த்து தேவதூதன் என்ன பண்ணார், வன்யா நீ அந்த கடலில் குதிச்சு அந்த தண்ணியில் முங்குறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் காப்பாற்றி கரைக்கு கொண்டு வான்னு சொன்னார். இது சொன்னதும் அந்த அந்த பயங்கரமான புயல் காற்றுலமா எப்படி அந்த தண்ணியில் நம்ம குதித்து நம்ம போய் நீந்தி அவங்கள எப்படி பிடிச்சி காப்பாற்றி மறுபடியும் நான் நீந்தி கரையில் கொண்டு வருவேங்கிறதுலாம் எனக்கு தெரியல. ஆனால் தேவதூதன் சொன்னதுமே நான் எதையுமே யோசிக்கலை, பட்டுன்னு தண்ணியில் இறங்கிட்டேன். இறங்கில அப்படி நீச்சல் அடிச்சு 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 போகிறேன்னா போனால் ஒவ்வொருத்தரையாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். எப்படியோ எப்படின்னா நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலம்மா. ஆனால் கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையும் கரைக்கு கொண்டு வந்துட்டேன். அந்த தண்ணியில் விழுந்த எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்துட்டேம்மா. அப்பாடா ஒரு வழியாக எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆ அவ்வளோதான், இப்போ தேவதூதன் சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை மறுபடியும் பார்க்குறேன். பார்த்தா இன்னொரு ஆள் இருக்கிறாரு. ஐயோ என்னடா அது, இன்னொரு ஆள் இருக்கிறாரு, அப்போ முதல்ல அவரையும் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு வாங்கினா கூட பரவாயில்லன்ட்டு மறுபடியும் கடலை குதிச்சிட்டேம்மா. குதிச்சு நீச்சல் அடித்து போனேன். கஷ்டப்பட்டு போய் போய் அவரை தேடினேன். அவர் எப்போ கீழே தான் கடலில் விழுந்தாருன்னு தெரிலம்மா. அவருக்கு சுயநினைவெல்லாம் இல்லை, ஆனால் உயிர் மட்டும் இருந்துச்சு. ஐயோ உயிர் இருக்க, எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவரை அப்படியே பிடிச்சி நீச்சல் அடித்து கொண்டு வந்து கரையில் கொண்டு வந்து விட்டோம்மா. ஐயோப்பா செம்ம டயர்டாயிடுச்சும்மா எனக்கு. அப்படியே பொத்துன்னு விழுந்துட்டோம்மா.
கீழே சோர்ந்து மயங்கி விழுந்த வன்யா என்ன ஆனார்? நாளைய தொடரில் பார்க்கலாம்.